ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர்களுடைய பாவத்தை அவர் அகற்றுவதே அதினால் உண்டாகும் பலன். ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பலனாய் நாம் நினைக்கின்ற காரியங்கள் என்ன? எனக்கு நல்ல குடும்பம் இருக்கிறது, நான் எனக்கு நல்ல சரீரம் இருக்கிறது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு போதுமான பொருட்கள் இருக்கிறது, என்னை பாதுகாக்க நிறைய காரியங்கள் இருக்குது. லைக் நான் எல்ஐசி பாலிசி வச்சுருக்கேன், மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருக்கேன், மற்ற காரியங்கள் எல்லாம் எனக்கு இருக்குது, இதுதான் என்னுடைய பலன். நீங்கள் அப்படி நம்பின்னு இருந்தீங்கன்னா உங்களை போல் முட்டாள் யாருமே கிடையாது. வேதவசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய பாவத்தை அவர் அவர்களுக்கு அகற்றுவதே அதினால் உண்டாகும் பலன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மை பாவத்தில் இருந்த நம்மை அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால, சிலுவையில் சிந்தின அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினால நம்மை கழுவி அவருடைய மகனாய் மகளாய் மாற்றிருக்கிறார். அதுதாங்க பலனே. பரலோக வாழ்வை தரும்படியாய், பரலோக வாழ்க்கையை நாம் பெறும்படியாய் ஆண்டவர் நம்மை மாற்றியிருக்கிறார். நம்முடைய பாவத்தை மன்னித்து அதற்கு தகுதியானவர்களாய் நம்ம மாற்றிருக்கிறார். அதுதாங்க நம்முடைய பலன். யாருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் பாக்கியவானாய் இருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அநேக பாவங்களை செஞ்சீங்க. யாக்கோபின் அக்கிரமங்கள், அவர் செய்த சிலை வணக்கங்கள், அவர் செய்த விக்கிரகாராதங்கள், பலிபீடங்கள், இப்படி என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு விரோதமாய் செய்த எல்லா பாவங்களையும் ஆண்டவர் நினைவு கூர்ந்து சொல்லுகிறார். இந்த பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். அகற்று போவே அகற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன் மூலியமா நீங்கள் என்னுடைய பிள்ளைகளாய் மாறுவீங்க. அதன் மூலியமா நீங்கள் என்னுடைய அன்பில் வருவீங்க. அதன் மூலமாக என்னுடைய பரலோக ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்வீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற பலன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய பாவங்களை அவர் எண்ணாதிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே பாக்கியவான்களாக இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க விரும்புகிறார். உங்களுடைய பாவத்தை அகற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் இன்னமும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்களா? பாவத்தின் பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீங்களா? பாவத்திற்கு அடிமையாக இருப்பீங்களா? ஒருவேளை நீங்கள் சின்ன பிள்ளை போல் சின்ன சின்ன பாவங்களெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி அநேக காரியங்கள், தேவனுக்கு விருப்பம் இல்லாத சின்ன சின்ன பொய் சொல்கிறது, தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள், கீழ்ப்படியாத காரியங்கள், இப்படி நிறைய காரியங்கள் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை மன்னிச்சு என்னுடைய பாவத்தெல்லாம் அகற்றி என்னை கழுவி என்னை நிறுத்துங்க, அதுதான் ஆண்டவரே எங்களுக்கு பலன். ஆண்டவரே பொண்ணு பொருள் ஆஸ்தி எல்லாம் வச்சுருந்து இந்த பாவத்தினால் ஆண்டவரே நாங்கள் பரலோக ராஜ்யம் சேராமல் போனால் எங்களை போல் பரிதபிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நாம் உணர்ந்தவர்களாய் தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே ஆண்டவரே, எங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அதையெல்லாம் அகற்றி ஆண்டவரே அதன் மூலமாக அவர்கள் பலனை பெறுகிறார்கள் என்று சொன்னீங்களாப்பா. ஆமாம் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட எங்களைப் போல பாக்கியவான்கள் யாரும் இல்லை. அதை போல் ஆண்டவரே ஒரு பலன் எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு எங்களை நடத்துங்க. எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.